இப்போது உங்கள் குழந்தைக்கு புதிய அரங்கம். டாட்டா நட்சத்திரா பிரீ ஸ்கூலின் டே கேர் சேவையில் உங்கள் கல்வி கனவுகளை நிறைவேற்றும் நேரம் இது. நக்ஷத்ரா அகாடமி இல் தற்போது ஆன்லைன். வக்தா வீடியோ தொடக்கத்தில் கேட்கிறார், 1% மக்கள் என்ன காரணத்தால் வெவ்வேறாக இருப்பதாகும்? அவர் சொல்கிறார், வாழ்க்கையில் ஒரு காலையில் நாம் நமக்கே கேட்கிறோம் என்று, நாங்கள் சந்தேகம், பயம் ஆகியவற்றில் நீண்ட காலமாக இருக்கிறோமா என்று. வக்தா எச்சரிக்கையாக கூறுகிறார், நாளை எதுவும் உறுதியில்லை என்று. பின்பு பார்வையாளர்களை அந்த சிறிய சதவீத மக்களின் அணியில் சேர்ந்து கொள்ள அழைக்கிறார். அவர் விளக்குகிறார், அந்த சதவீதம் என்பது சமூக பொருளாதார நிலை அல்லது செல்வம் பற்றியதல்ல. அது நீங்கள் எவ்வாறான மனிதராக மாறுகிறீர்கள் என்பது சார்ந்தது. வக்தா தருஷகர்களை கேட்கின்றனர், அவர்கள் தங்கள் குடும்பத்தில் முன்னர் ஒருபோதும் செய்யப்படாததை செய்யக்கூடுமா, தோல்விகளில் இருந்து மீளத் தகுதியுள்ளவர்களா என்பதையும், இவ்வாறு சக்தி வாய்ந்த முறையில் தொடர்பு கொண்டே ஒரு குழுவை உருவாக்கி ஒரு தலைமுறையை வழிநடத்தியிட முடிகிறதா என்றும். அவர்களால் அந்த அறையில் நடந்து அந்த மேசையில் அமர ஒருவிதமான தனித்துவமான நபர் தேவைப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. வக்கீல்கள் பார்வையாளர்களுக்கு சவால் விடுகின்றனர், தங்களுடைய கனவுகளுக்கும் பார்வைக்கும் நம்பிக்கை வைக்கவும் மற்றும் தங்களுடைய கடந்த காலத்தை கடந்து பார்க்கவும். இந்த பிரிவில் பேச்சாளர் கூறுகிறார், சாதாரணத்தை மேம்படுத்தி அதனை சிறப்பாக மாற்றும் விசகே உள்ளது ஒரு புதிய பார்வை என்று. மனநலத்தை மேம்படுத்தி சரியான மனப்பான்மையுடன் தொடர்ந்து முயற்சி செய்து தோல்வியை ஏற்க மறுக்கும் சதவிகித குழுவைப் பற்றி பேசுகிறார்கள். இந்த மனப்பான்மையை நம்பிக்கைமிக்க மற்றும் பணிவுடன் கூடிய ஒற்றை மனசாட்சி போல விளக்குகின்றனர். பேச்சாளர் கூறுகிறார், இதுவே சாதாரண ஒருமுறை வெற்றியாளரை வரலாறு படைத்தவர்களிடமிருந்து வேறுபடுத்தும், ஏனெனில் அவர்கள் தங்கள் பணியில் ஆர்வமுள்ள கவனத்துடன் இருக்கிறார்கள். பேச்சாளர் கூறுகிறார்கள், அசாதாரணமானவர்கள் சாதாரண மக்களிடமிருந்து வேறுபட வைக்கும் பண்புகள் உள்ளன. திறமை, பொறுமை, கடின உழைப்பு மற்றும் அவர்களை அசாத்தியமானவை அடைய ஊக்குவிக்கும் அணைக்க முடியாத உணர்ச்சி. 1% மக்கள் தோல்விகளையும் சவால்களையும் வாய்ப்புகளாக பார்க்கிறார்கள். அவர்கள் வளர்ச்சி மனப்பான்மையுடன் தொடர்ந்து கற்றுக்கொண்டு தன்னை மேம்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களே ஒரு ஆற்றல், ஆசை மற்றும் பட்டினி கொண்டு, அதனால் அவர்கள் அசாதாரணராயும் மறக்க முடியாதவராயும் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் பேச்சாளர் குறிப்பிடுகிறார், 1% மக்கள் மட்டுமே துன்பத்தை சமாளித்து பிரகாசமான எதிர்காலத்தை காண முடியும் என்று. அவர்கள் தோல்வி இல்லை என்றும் தமக்கு நம்பிக்கை இருந்தால் தங்கள் மறைத்து வைத்துள்ள திறமையை உணர முடியும். பேச்சாளர் மேலும் கூறுகிறார், புகழ்பெற்ற நபர்களுக்கு சாதாரண நபர்களைப் போல் இல்லாமல் அவர்கள் தங்களது காரணத்தை ஏன் தெளிவாக அறிந்திருப்பதே வித்தியாசமாகும். அவர்கள் நோக்கமுள்ளவர், ஆர்வமுள்ளவர், சுயமறிந்தவர், தன்னம்பிக்கையுள்ளவர், ஆர்வமுள்ளவர், பொறுமைமிகு மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்டவர்களாவது.
வக்தா கூறுகின்றார், நமது நம்பிக்கைகள் நமது நடத்தையை நிர்ணயிக்கின்றன. மேலும் நமது விதி நமது அடையாளத்துடன் தொடர்புடையது. அவர்கள் திரைக்குப் பின் செய்யப்படும் வேலை, டார்க் ரூம், முக்கியத்துவத்தை வலியுறுத்தி கூறி, ஒவ்வொரு மனிதரும் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கும் தருணத்தில் இருப்பதை குறிக்கின்றனர். வக்தா பார்வையாளர்களுக்கு சவால் விடுகிறார். அவர்கள் அனைத்தையும் மாற்றி விதிகளை மாற்றும் ஒருவர், புதுமையாளர், முன்னோடி, புரட்சிகர சன்யர் ஆக வேண்டும் என்று. பேச்சாளர் பார்வையாளர்களிடம் அவர்கள் நோக்கம் மற்றும் விதி என்ன என்று கேள்வி எழுப்புகிறார்கள். மேலும் அதற்காக அவர்கள் முழுமையாக அர்ப்பணித்துள்ளார்களா என்றும் கேட்டுக்கொள்கிறார்கள். அவர் அறிவுறுத்துகிறார், நாளை என்றென்றும் கிடையாது, மாற்று திட்டமோ உள்ளதில்லை. எனவே பார்வையாளர்கள் தங்கள் முன்னுரிமைகளுக்கு முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். பேச்சாளர் நம்பிக்கை கொடுக்கிறார். அடுத்த அடியெடுப்புக்கு தேவையான எல்லா சாத்தியங்களும் பார்வையாளர்களிடம் உள்ளது. அவர்கள் கவனமுடன் இருத்தி உறுதியாக இருப்பார்கள் என்றால் தங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். பேச்சாளர் கூறுகிறார், பலர் தங்களை தவறான கேள்விகள் கேட்பவர்களால் சூழப்பட்டிருப்பார்கள் மற்றும் அவர்கள் அதே இடத்தில் நிரந்தரமாக இருக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அவர் பார்வையாளர்களிடம் கேட்கிறார், நீங்கள் எதுவும் தெரியாத புதிய பகுதிகளில் செல்லும்போது ஏற்படும் அசௌகரியங்களை எதிர்கொள்ள தயாரா என்பதை கேட்கிறார். ஆரம்பத்தில் இது உங்களுக்கு பிடிக்காதிருக்கலாம், ஆனாலும் நீங்கள் உறுதியாக செயல்பட்டால் நல்ல பயன்களைப் பெற்று விளைவுகளை காண்பீர்கள். அவர் கூறுகிறார், இந்த நாள் வலி நாளைக்கான உங்கள் வலுவாகிவிடும். மேலும் புதிய வாழ்க்கைக்காக பழைய வாழ்க்கையை விட்டுச் செல்ல வேண்டும். பேச்சாளர் மக்கள் ஏன் இவ்வளவு கடுமையாக உழைக்கும் என்று அவர்கள் கேட்டார்கள். மேலும் அவர்கள் தங்களது நம்பிக்கை முறைமையை மாற்றியிருக்கிறார்களா என்பது பற்றி ஆராய்ந்தனர். அவர்கள் இப்போது விடுவித்து விடுவதாக அல்லது போராட்டத்தை நிறுத்தினால் அதற்கான விளைவுகள் என்னவாகும் என்றும் கேள்வி எழுப்பினர். பேச்சாளர் ஒப்புக்கொள்கிறார், நாம் அனைவருக்கும் ஒருவேளை விட்டுவிட வேண்டும் என்று எண்ணும் தருணங்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் மக்களை தாழ்வடைய விடாமல் இன்னும் பல சாதனைகள் செய்யலாம் என்று ஊக்குவித்தனர். வருமானர் பார்வையாளர்களை ஊக்குவித்து அதிக உழைத்துக் கொள்ளவும், உயரமாக உயரவும், வேகமாக ஓடவும், நீண்ட நேரம் நிலைத்திருக்கவும் சொல்லுகிறார். தோல்வியை ஏற்க மறுக்கும் நபர் வெற்றியாளர்களை விரும்புவோரிலிருந்து வேறுபடுவார் என அவர் கூறுகிறார். அவர் வலியும் நெருக்கடியும் நிதானமாக தீரும் என்பதை உறுதிப்படுத்தி பார்வையாளர்களை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ய ஊக்குவிக்கிறார். ஏனெனில் இறுதியில் அது மதிக்கத்தக்கது ஆகும். பேச்சாளர் பார்வையாளர்களை புதிய நாளை முழுமையாக எதிர்கொண்டு அவர்கள் வாழும் வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று ஊக்குவிக்கிறார். இந்த பேச்சு ஒரு ஊக்கமான மற்றும் ஊக்குவிப்பான செய்தியாகும். அது தனிப்பட்ட வளர்ச்சி, மனச்சோர்வுக்கு எதிரான தன்மை மற்றும் அசாதாரணமாக மாறுவதின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. பேச்சாளர் ஒட்டுமொத்த மக்களில் ஒருவரேயே அசாதாரணமாய் செயல்படுகிறவர்கள் எப்படி எண்ணுகின்றனர் என்பதை குறித்து பேசுகிறார். அவர்கள் சராசரிக்கு மாறுபட்டவர்கள் மற்றும் தங்கள் வாழ்க்கையில் சிறந்த சாதனைகளை அடையப்பெறுகிறார்கள்.
பேச்சாளர் கேட்டோர்களுக்கு தங்கள் திறன்களில் நம்பிக்கை வைக்க, பயங்கள் மற்றும் சந்தேகங்களை கடந்து கனவுகளை அடைய முயற்சிக்க ஊக்குவிக்கிறார். அவர்களின் கருத்துப்படி அசாதாரணமானவர்களை வேறு மாறுபடச் செய்யும் விஷயங்கள்: தெளிவான நோக்கு, தடை இன்றி செயல்படும் உணர்ச்சி, கடுமையான உழைப்பு, பணிவு மற்றும் தொடர் கல்வி பாசம். பேச்சாளர் கேட்டோர்களுக்கு சவால்களை எதிர்கொண்டு தோல்விகளை கடந்து முன்னேறவும், தங்கள் குடும்பம் அல்லது வம்சத்தில் இதுவரை செய்யப்படாத காரியங்களைச் செய்யவும் ஊக்குவிக்கிறார். வெற்றிக்காக அருச்சூழல்கள் மற்றும் அறியாத பகுதிகளுக்கு செல்வது அவசியம் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். பேச்சு இழப்பதை கூட ஏற்காமல் உங்கள் இலக்குகளை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சியுங்கள் என்ற சக்தி வாய்ந்த செய்தியுடன் முடிகிறது. பேச்சாளர் உரையாற்றலை ஒரு அடிப்படை கேள்வியுடன் தொடங்கி, இந்த உலகில் மற்ற அனைவரிலிருந்து 1% என்னவென்று வேறுபடுகிறது என்று கேட்கிறார். அவர்களின் கேட்கும் மக்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் சந்தேகம், பயம், மறைமுகம் மற்றும் சோகம் போன்ற உள்வெளிகளுக்கு நீண்ட காலம் தங்கிவிட்டதா என்று தங்களிடமிருந்து கேட்க நேரிடும் என எச்சரிக்கிறார். பேச்சாளர் அலாரமிங் இக்க வந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். ஏனெனில் நாளைக்கு எந்த வாக்குரிமையும் இல்லை என்று நினைவூட்டுகிறார். அவர்களும் கேட்கும் மனிதர்களுக்கும் 1% சேர பற்றிய தனிப்பட்ட அழைப்பை வழங்கி, இது சமூக பொருளாதார பின்னணி அல்லது பணத்தை பற்றியது அல்ல, நீங்கள் எவ்வாறு ஒரு மனிதராக மாறுகிறீர்கள் என்பதை குறித்து என்பதை தெளிவுபடுத்துகிறார். பேச்சாளர் கேட்கும் மனிதர்களை தங்களை ராஜ குடியரசினராய் கருதி சாதாரணத்தை கீழே தலை வைக்க வேண்டாம் என்று ஊக்குவிக்கிறார். அவர்கள் தங்கள் குடும்பத்தில் யாரும் முன்பு செய்யாததைச் செய்யலாமென்றே தோல்விகளை வென்று மீள தகுதியுள்ளவர்களா மற்றும் அப்படி சிறந்த முறையில் பேச முடியுமா? அது ஏதுமில்லாத இடத்திலிருந்து ஒரு குழுவை உருவாக்குவதற்கு சக்தியை அளிக்கும் என்பதை அவர் கூறுகிறார். உயர்ந்த நிலையை அடைய ஒரு வேறு வகை நபர் தேவையென அவர் பார்வையாளர்களை தங்கள் கனவுகளுக்கும் பார்வைக்கும் நம்பிக்கை வைக்க ஊக்குவிக்கிறார். மேலும் பலரும் கடந்த காலத்தில் மிகவும் ஆழமாக கைத்தாகம் எடியிருப்பதால் எதிர்காலத்தை பார்க்க முடியாது என்பது எச்சரிக்கை அளிக்கிறார். அப்படிப்பட்ட பார்வையாளர்கள் துரோகத்தையும் நிராகரிப்பையும் மற்றும் பிழைகளுக்கு அப்பால் தகரத்தை காணக்கூடியவர்களா என்று கேட்கிறார். பேசுனர் கூறுகிறார், சாதாரணத்தை சிறப்பின்மையிலிருந்து பிரிக்கும் அம்சம் தோற்றம் என்பதாகும். அவர்கள் மனநலத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கும் போராட்டத்தில் வீழ்ப்பதை ஒப்புக்கொள்ளாத 1% மக்களைப் பற்றி பேசுகிறார்கள். பேசுனர் அந்த 1% மக்களை தனிக்கூறு நம்பிக்கை உடையவர்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். அவர்கள் பணிவுடன் இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் அறியாமையை உணர்ந்து புதியதனை கற்க ஆசைப்படுகிறார்கள். பேசினர் இதுவே ஒரு ஹிட் வண்டரை வரலாற்றை உருவாக்குபவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது என்று கூறுகிறார். ஒரு பணிக்கு மயக்கம் கொண்ட கவனம் மற்றும் தெளிவான பார்வை. அவர் வலியுறுத்துகிறார், அதிக உழைப்பு மற்றும் ஆசை இல்லாமல் வெற்றி பெற முடியாது.
யார் உலகம் மற்றும் வரலாற்றின் பாதையை மாற்றுகிறார்கள் என்பதற்கான முக்கிய குணாதிசயங்களை விவரிக்கின்றனர். அவை திறமை, பொறுமை, மனச் சாதனைக்கு என்பையால் படும் மனப்பாங்கும், அவர்களை சாதிக்கத் தூண்டுகிற அழுத்தமான உணர்வுமாகும். அவர்கள் கூறுகின்றனர், சிலர் பிரச்சனைகள், சவால்கள் மற்றும் தோல்விகளை ஒவ்வொரு நாளையும் புதிய வாய்ப்புகளாக கருதுகிறார்கள். அவர்கள் வளர்ச்சி மனப்பான்மையால் ஊக்கமடைந்து தொடர்ந்து கற்றுக்கொண்டு தங்களை மேம்படுத்திக் கொண்டுள்ளனர். அவர்கள் வலிமை பெற வேண்டும் என்ற ஆவலுடன் சராசரி நிலைக்கு ஒப்புக்கொள்ள மறுக்கின்றனர். வக்தா கூறும் போதையின்படி இந்த மக்களில் ஒரு வலுவான முனைப்பும் ஆசையும் ஆர்வமும் உள்ளது. புதுவிதமாக செயல்பட, தமக்கென ஒரு கண்ணோட்டத்தை நிலைநாட்ட மற்றும் அசாதாரணமானவர்களால் முன்னிலை வகிக்க வேண்டும் என்ற பேராசை. பேச்சாளர் கூறுகின்றனர், 1% பேர் வலியை கடந்து ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காண முடியும். அவர்கள் தங்களுள் உள்ள சேமித்த திறனை கண்டுபிடிக்கலாம், தவறாமல் நம்பிக்கை வைத்தால். அவர்கள் கிமவதந்திகள் சாதாரணவர்களிடமிருந்து வேறுபடுவது என்னவென்றால், அவர்கள் தங்களுடைய ஏன் குறித்த தெளிவீடு மிகுந்தது. ஏன் அவர்கள் எப்போதும் போராட்டமாகவும் பசிக்கடிப்பவர்களாக இருப்பதை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் நோக்கமுள்ளதும் உணர்ச்சியுடன் பெறும் தன்னறிவு மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள். மேலும் தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்கின்றனர். பேச்சாளர் கேட்பவர்களிடம் இப்பொழுது போதும் என்றும் சாதாரணமாக இருக்க மறுத்து முன்னேற வேண்டுமென ஊக்குவிக்கிறார். தங்கள் வாழ்க்கையின் பெரிய பதிப்பை ஏற்க விரும்புவீர்கள் என்று ஊக்குவிக்கிறார்கள். அதாவது உடைத்தடையற்ற தன்னம்பிக்கை மற்றும் நம்பிக்கை மற்றும் தவறறிய நேர்மை மற்றும் மதிப்புகள் மற்றும் பண்புகள் கொண்டவர். அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறுவார்கள், நான் சாதாரணத்தை மேல் விழுந்து ஒழுகமாட்டேன் என்று. மேலும் வலியுறுத்துவார்கள், என்னை பார்ப்பவர்கள் இடங்கள் மேசையில் உட்கொள்ள வேண்டியதாரா உள்ளனர், எனவே எனக்கு வேலை செய்ய வேண்டும் என்று. வைப்பாளர் கூறுவார், நமது நம்பிக்கைகள் நமது நடத்தை தீர்மானிக்கின்றன மற்றும் உங்கள் விதி உங்கள் அடையாளத்துடன் முறையாக இணைந்துள்ளது என்று. மேலும் அவர்கள் கடுகாட்சி அறையின் பரதையின் பின்னர் செய்வது முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார்கள். நான் பின்னால் தேவையானதைச் செய்யாதால் நான் ஒருபோதும் பொதுவில் கணக்கிற்குள் வரமாட்டேன் என்று சொல்லி. பேசுபவர் கூறுகின்றார், ஒவ்வொரு கேட்போர் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முடிவின் முனையில் நிறுத்தப்பட்டிருப்பதாக. அவர் விளக்குகிறார், ஒரு குடும்பம் தலைமுறைக்குத் தொடர்ந்து ஒரே தவறுகளை செய்யத் தொடர்ந்து இருக்கும். அதுவரை திடீரென ஒருவன் அந்த வரிசையை புதிதாகத் தொடங்கும் முடிவெடுக்காமல் இருக்கும் வரை. பேசுபவர் கேட்கிறார், ஏன் நீங்களே எல்லாவற்றையும் மாற்றும் நபராக இருக்க முடியாது? அவர் கேட்போரை கூறுகிறார், நவீனக்காரர் முன்னோடி மாற்றுவதற்கான ஆற்றல் கொண்டவர்களாக ஆகவும் ஒருவன் ஒரு வம்சத்து வரிசையில் மிக பலவீனமான சங்கிலியாக இருக்க மறுப்பவராகவும் ஆகவும். பேசுபவர் கேட்போரிடம் கேட்கிறார், நீங்கள் உங்கள் நோக்கமும் விதியும் முழுமையாக அர்ப்பணித்துள்ளீர்களா? அந்த இலக்கை அடைய உயிரை தியாகம் செய்ய தயார் உள்ளீர்களா என்று.
வக்தர் கேட்பவர்களுக்கு அவர்கள் மிகுந்த திறமை உள்ளவர்கள் என்றும் ஆர்வமும் ஆவலும் கொண்டவர்கள் என்றும் நினைவூட்டுகிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் முதன்மையான தேர்வாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரே விருப்பு, மற்றாறு வழியில்லை. வக்தர் கேட்பவர்களை நம்பச் சொல்லி அடுத்த ஸ்திரத்தை அடைய கண்ணாடி தடைகளை உடைத்து முன்னேற தேவையான அனைத்து திறன்களும் உங்களுடன் உள்ளன என்று உறுதிப்படுத்துகிறார்கள். அவர்கள் சமரசம் செய்யாமல் தற்போதைய நிலை எப்போதும் நிலைத்து நிற்காது என்பதை புரிந்து கொள்ளும்படி சொல்கிறார்கள். மாற்றம் எப்போதும் உங்களுக்கு வந்து தருவதில்லை, அது உங்களிடமிருந்து வரும் என வலியுறுத்துகிறார்கள். பலருக்கு பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் தவறான கேள்விகள் கேட்கும் நபர்களால் சூழப்பட்டிருக்கின்றனர். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்தால் உங்கள் தற்போதைய நிலைவர்களுடனே பேச முடியாது. ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு இங்கே தங்கியிரு, இங்கே சூழலை மேம்படுத்து என்று கூறுவார்கள். வக்தர் கேட்கிறார், நீங்கள் அசௌகரியமாக இருக்க தயார்தானா? அவர் தனிப்பட்ட அனுபவங்களை பகிர்கிறார். வாழ்வாதாரத்திற்கு கழிப்பறை சுத்தம் செய்ததைப் பற்றி மற்றும் பணத்தால் வளமானவர்களிடமிருந்து EDI பொருளாதாரம் சார்ந்த நன்கு தக்கவைத்து இருக்க முதலீடு அவசியம் என்று கற்றுக்கொண்டதைப் பற்றி. வக்தர் கூறுகிறார், நீங்கள் முதலீடு செய்யத் தொடங்கும்போது அது எப்போதும் நல்லதாகத் தோன்றாது, உங்கள் நிலைவர்களுக்கு அது புரியாது என்பதையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மிக முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்கள் வரும்போது உடனே அறிந்து கொள்ள மணி ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி உங்கள் ஆதரவுக்காக.